Hi friends, welcome to Sathya's lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு துவையல் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முள்ளங்கி வச்சு ஒரு துவையல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதுவும் இப்போ சம்மர் சீசனுங்கிறனால பழைய சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்க இது நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த mullangi thuvaiyal பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு முள்ளங்கியை இந்த ஸ்கின் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம முள்ளங்கி நறுக்கி வச்சுக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஓரம்லாம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இது நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். லைட்டாக இந்த ஓரம்லாம் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10 நம்பர் போல் சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் ஒரு அரை தக்காளி போல் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு 3 பல் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். புளியும் போட்டு நம்ம நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே நான் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தனியாக சேர்த்துக்கிறேன். தனியாக ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து ஒரு சின்ன ஸ்பூனால் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து நீங்கள் வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விஷ் தான். ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கலர் மாறிடுச்சு, வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நான் 1 ஸ்பூன் போல் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு வேணாம்னா நீங்கள் வந்து நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இந்த எள்ளு வந்து நல்லா வெடிக்கணும், அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கிட்டா போதும். ஒரு 6லேருந்து 7 நம்பர் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்தாச்சு. இது கூல் ஆனோடனே இதை நம்ம நல்லா கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இதில் இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த துவையலுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கொர கொரன்னே அரைச்சா போதும், ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை.
இந்த துவையலுக்கான தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த mullangi thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.